ஹாய் ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பார்த்தா இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம்.
நான் உங்கள் பார்த்தா இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மாங்காயை வச்சு பார்ப்போம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
அதுக்கு முக்கியமான தேவை வந்து மாங்காய். நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்த ரெண்டு மாங்காயை வந்து நான் எடுத்துக்கிறேன்.
இன்றைக்கி மாங்காய் வச்சு செய்ய போகிறோம் நம்ம. அதனால் ரெண்டு மாங்காய் நான் வந்து எடுத்துக்கிறேன்.
நல்லா நான் நீங்கள் கழுவிட்டு எடுத்துக்கோங்க. நானும் கழுவிட்டு தான் எடுத்துருக்கேன். இதை நான் வந்து ஒரு கிளாத்தில் வந்து நான் போட்டுக்கிறேன்.
இந்த ரெண்டு மாங்காய் அப்படியே நம்ம வந்து உடைக்கணும். அதனால்
கிளாத்தில் வடித்து நல்லா இடிக்கணும்.
அதனால் ஒரு ஒரு துண்டை வச்சு நான் வந்து கவர் பண்ணிட்டேன்.
அதனால தான் நான் வந்து ஒரு கிளாத்தில் போட்டிருக்கேன். பிளாஸ்டிக்னால் கிழிஞ்சிடும், வேஸ்ட் ஆகிடும் மாங்காவை.
இந்த கவர் பண்ணிட்டோடனே வந்து நசுக்கணும். அதை நசுக்கிட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன்.
அதனால் நான் ஒரு கிளாத்தில் நான் போட்டு இடிச்சிக்கிறேன்.
இந்த கிளாத்தை இப்படி நம்ம ரெண்டாக மடிக்கணும்.
ஒரு நல்ல கிளாத்தில், சுத்தமான கிளாத்தில் தான் நான் வந்து போட்டுக்கிறேன். ஒரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னருக்கு போயிருக்கணும்.
இந்த நடுவில் மாங்காய் ரெண்டு இருக்குது.
நடுவில் மாங்காய் வச்சுருக்கணும்.
திரும்பவும் நம்ம இப்படி ரெண்டுமே எடுத்து வச்சுட்டு
இன்னொரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னருக்கு போயிடணும்.
ஒரு சைடு இப்படி பண்ணிக்கணும், இன்னொரு சைடு நம்ம மாதிரி திருப்பி போட்டுக்கணும்.
இப்போ இன்னொரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னருக்கு போய் நான் மடிக்கிற போலவே நீங்கள் மடிச்சுக்கோங்க.
இப்போ வந்து குத்திடலாம்.
இப்போ இதை ம அடிச்சிருக்கணும். யார் மேலேயும் இருக்க கோவத்தை மாங்காய் மேலே நீங்கள் காட்டிடாதீங்க, ஏன்னா மாங்காய் வேஸ்ட் ஆகிடும்.
நான் இப்போ குத்திட்டேன்.
இப்போ நான் சூப்பராக மாங்காவை நசுக்கிக்கிட்டேன்.
குத்திட்டு பிறகு
உங் நீங்கள் வேணும்னா இதை பெருசு பெருசாக வச்சுருந்தா நீங்கள் வேணும்னா கட் பண்ணிக்கணும், கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாங்காவை ஒரு பவுலில் வந்து நான் மாற்றிக்கிறேன்.
நான் வந்து இப்போ ஒரு பவுலில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ பவுலில் வந்து நான் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து மிளகாத்தூள் உப்புலாம் நம்ம வந்து சேர்க்கணும்.
இந்த பவுலில் நான் வந்து நான் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு நான் வந்து வேணுன்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இது கூடயே நம்ம உப்பும் மிளகாத்தூளும் நம்ம சேர்க்கணும். அதனால் நான் உப்பு இதை முதல்ல சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் நம்ம வந்து சேர்க்கணும்.
அடுத்ததாக நான் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். இந்த மிளகாத்தூளை நம்ம வந்து சேர்த்துக்கிறேன்.
நல்லா சிகப்பாக இருக்கா மிளகாய்த்தூள், ரொம்ப ரொம்ப காரமாக இருந்துச்சு.
மிளகு போட்டுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் காரம் சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு பிளேட்டை எடுத்து இதை நல்லா நம்ம வந்து குலுக்கிக்கணும்.
இதெல்லாம் வச்சு இப்போ நம்ம வந்து குலுக்கி எடுக்கிறோம். ஒரு பிளேட்டை வச்சு நான் மூடிக்கிறேன்.
ஒரு மந்திரம் போட்டு நான் வந்து குலுக்கிக்கிட்டேன்.
இப்போ இந்த மாங்காயை நான் நல்லா நான் குலுக்கிட்டேன்.
இப்போ அந்த பிளேட்டை திறந்தோடனே அப்படி ஒரு வாசனைங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு.
இப்போ குலுக்கிட்ட பிறகு இப்படி தான் இருக்குது. இதை எப்படியே நம்ம ஒரு சேவிங் பிளேட்டில் நம்ம மாற்றிடலாம்.
நான் அப்படியே ஒரு ஐசிங் பிளேட்லேருந்து சேர்த்துக்கிறேன்.
இதை நான் அப்படியே கொட்டிக்கிறேன்.
செம்ம சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு சார்
இதை குழந்தைகள் முதல் மூத்தோர்கள் வயதும் வரை விரும்பி சாப்பிடுவாங்க.
இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? லெக் பீஸ் லைட்டாக இருக்குது.
நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க.
நல்லா சூப்பரான கிரேவியாக இருக்குது.
அழகாக இருந்துச்சு, சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா காரமாக இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
கூழுக்கு கடிச்சு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போயிடுங்க.
பாய்.